முத்தமிழ் அறிஞர் அன்பு தலைவர் kalaingar karunanithi அவர்களினுடைய அன்பான மகன், இன்றைய எங்களுடைய முதல்வர் திரு mkstalin அவர்களே, ரொம்ப சுறுசுறுப்பாகவும் துருதுருப்புடனும் ரொம்ப இளமையாகவும் கல்வியியல் துறைய சிறப்பா நடத்தி வந்துகிட்டு இருக்கக்கூடிய அஹ் கல்வியியல் துறை அமைச்சர் திரு anbilmagesh ஐயா அவர்களே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் சூர்யா. என்னுடைய கல்வி தொகுதி என்னன்னா B S C computer science, M S C computer science, B Ed education, M Ed in education, MPhil in education, P H D in education. வெறும் ஆறே ஆறு டிகிரிகள் தான் சார் வாங்கியிருக்கேன். ஒரு விஷயத்த பெரியவங்க சொல்லுவாங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லுவாங்க சார். இதையெல்லாம் நம்பிதான் சார் காதுல கழுத்துல இருக்கிறதெல்லாம் வித்து அடகு வச்சு பல்வேறு விதத்துல துன்பப்பட்டு துயரப்பட்டு படிச்சோம் சார். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை படிச்சதுனாலதான் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறோம். அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்ல சார், ஒரே ஒரு விஷயம்தான். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு பிஎட் படிச்சோம் பாத்தீங்களா, அந்த ஒற்றை காரணத்தினாலதான் இன்னைக்கு நாங்க பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இருந்திருக்கோம். நான் தமிழையும் ஆசிரியர் தொழிலையும் என்னுடைய இரு கண்களை போன்று நேசிக்கக்கூடிய ஒரு மனிதி. அதனாலதான் ஆஹ் எனக்கு ஐடியில வாய்ப்பு கிடைத்தும் கூட நான் ஆசிரியர் தொழிலுக்கு தான் வரணும் அப்படின்னு B Ed, M Ed, MPhil, P H D வரைக்கும் என்னுடைய கல்வி எல்லாம் படிச்சு வச்சேன். என்னை போன்ற இந்த சமுதாயத்திற்காக, இந்த மாணவ செல்வங்களுக்காக, அடுத்த தலைமுறைக்காக நம்மை நாம் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு நினைச்ச என்னைய மாதிரியான அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளிச்சவாயிகள் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பிஎட் எடுத்து முடிச்சுட்டு இன்னைக்கு ஈன்னு உட்காந்துருக்கோம் சார். கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற நிலைமையில. உங்களை வந்து பார்த்துட்டு போறதுனா கூட எங்க வீட்டுல ஏழு நாளுக்கு அடுப்பு எரியறத பத்தி நாங்க சிந்திக்கணும். அதனாலதான் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல கணினி அறிவியல் ஆசிரியர் இல்லையா, அதனால இந்த வீடியோ மனு வந்து கொடுக்குறோம். அதை நீங்க தாழ்மையோட ஏத்துக்கணுங்க. ஆஹ் நாங்க என்ன சார் பாவம் பண்ணோம்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல sacheerkalvi ஆஹ் kalaingar ஐயா பீரியட்ல உங்க பீரியட்ல தான் நீங்க கொண்டு வர்றீங்க. உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் anbilmagesh ஐயா அவர்களே, நீங்க வந்து நீங்க கல்வி அமைச்சரா ஆனோம்னா உண்மையாவே நாங்க மனசார சந்தோஷப்பட்டோம். ஏன்னா உண்மையாவே நீங்க தமிழுக்காகவும் கல்விக்காகவும் நீங்க நிறைய விஷயம் பண்ணுவீங்க அப்படின்னு மனதார ஆசைப்பட்டோம். நான் எந்த கட்சியும் சார்ந்தவள் அல்ல. ஆஹ் எனக்கு எந்த கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை நான் உங்ககிட்ட பதிவு பண்றேன். தமிழ் எனக்கு பிடித்தமான ஒன்று. ஆஹ் அதே மாதிரி கல்வித்துறை, அதாவது ஆசிரியர் பணியும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதை அப்பாற்பட்டு எந்த கட்சியும் நான் சார்ந்தவர் அல்ல. ஒரு ஆதங்கம், ஆறு டிகிரியை படிச்சு முடிச்சுட்டு இன்னைக்கு வேலை இல்லாம வீதியில இருக்கோம். எங்க வீட்டுல கேக்குறாங்க, ஒண்ணுத்துக்கு ஆறு டிகிரி படிச்சு முடிச்சிருக்கியே, அதை வச்சு என்ன நாக்கு வலிக்கவா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு படித்தவர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
தமிழகத்தில் பிறந்த ஒரு பெண்மணியா உங்களுக்கு ஓட்டு போட்ட உரிமையில நான் உங்ககிட்ட கேக்குறேன் சார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே கல்வியியல் துறையில, அதாவது பிஎட் கல்லூரிகள்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு பாடமாக வச்சிருக்கிறீங்க. அதுக்கு இவ்வளவு ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு பிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் பிரைவேட் காலேஜஸ்ல எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கோர்சஸ் இருக்கு. இப்போ லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் விருப்ப பாடமாக இருக்கு, அப்ப இருந்து இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில இருந்து இருக்கு. சரிங்க சார், இப்ப எத்தனை முறை நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆசிரியர்களுக்கு நீங்க பணி நியமனம் செஞ்சிருக்கீங்க த்ரூ டிஆர்பி மூலமாக? ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க எல்கார்ட் மூலமாக வெறும் பிஜிடிசிஏ படிச்சவங்களை கொண்டு போய் உட்கார வச்சீங்க. பிஜிடிசிஏ படிச்சவங்கன்னா யாரு? டென்த் டுவெல்த் முடிச்சுட்டு ஒரு மூன்று மாதமோ ஆறு மாதமோ ஒரு பட்டய படிப்பு மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் முடிச்சவங்களை போய் நீங்க உட்கார வச்சீங்க. அன்னைக்கும் பிஎட் படிச்ச கணினி ஆசிரியர்கள் இங்க தமிழகத்துல இருந்துகிட்டு தான் இருந்தாங்க. முறையாக வேலை வாய்ப்பு அலுவலகத்திலையும் பதிவு பண்ணி தான் வச்சிருந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க வெறுமனே பிஜிடிசிஏ முடிச்சவங்க, டென்த் முடிச்சவங்க, டுவெல்த் முடிச்சவங்களை கொண்டு போய் உட்கார வச்சீங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, டூ தௌசண்ட் எயிட்ல உங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுத்தது. என்ன ஆர்டர் கொடுத்தாங்க? அதாவது பள்ளிகள்ல கணினி அறிவியல் பாடத்தை பயிற்றுவிக்குவதற்கு பிஎட் முடித்த ஆசிரியர்களை தான் நீங்க நியமிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து இது கொடுத்தாங்க இல்லையா? அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சார் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க? பண்ணல. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? கடைசியா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுகள்ல கொஞ்சம் த்ரூ டிஆர்பி மூலமா நீங்க வந்து ஒரு போஸ்டிங் போட்டீங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தாலும் கூட மொத்தத்துக்கே ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி சில்லற teachers தான் வந்து நீங்க டிஆர்பி மூலமா நியமிச்சிருக்கீங்க. சார், தமிழகத்துல ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து எத்தனை இருக்கு? அதுல நீங்க எத்தனை teachers வந்து நீங்க போட்டிருக்கீங்க சார்? எத்தனை teachers போட்டிருக்கீங்க? கிட்டத்தட்ட த்ரூ the TRB பாத்தீங்கன்னா எட்நூத்தி சில்லற teachers மட்டும்தான் நீங்க போட்டிருக்கீங்க. ஒண்ணு என்னன்னா, அந்த பீரியட்லயுமே பிஎட் படிச்சு முடிச்சுட்டு முறையாக U G with B Ed, P G with B Ed முடிச்சுட்டு பதிவுத்துறையில பதிவு செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது? உங்களுக்கு ஆள் இல்ல, அதனால நாங்க போனவங்க வந்தவங்களை எடுத்து போடலாம் அப்படின்றதுல பிரச்சனை இல்ல. இங்க தகுதி இருக்கிற மக்களை விட்டுட்டு நீங்க எப்படி சார் த்ரூ எல்கார்ட் மூலமா ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலமாக நீங்க வந்து ஃபில் பண்ணீங்க? இப்ப சமீபத்துல நீங்க டிஆர்பி மூலமா வெறும் எட்நூத்தி சில்லற ஆசிரியர்களை மட்டும்தான் நீங்க வந்து நியமனம் பண்ணிருக்கீங்க. சரிங்க சார், அதெல்லாம் முடிஞ்சு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு ஆண்டும் டிஆர்பி வந்து நீங்க நடத்துறீங்க. டிஆர்பில எதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்துக்குன்னு சொல்லிட்டு இத்தனை ஆசிரியர்கள் வேணும்னு நீங்க நிரப்ப மாட்டேங்கிறீங்க? anbilmagesh ஐயா அவர்களே, நீங்க வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா? மன்னிச்சுக்கோங்க இந்த வார்த்தையை நான் சொல்றதுக்காக. நீங்க ரொம்ப ஏமாத்திட்டு இருக்கீங்க சார். நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சார் கொடுக்குறீங்க? ஐசிடின்ற பேர்ல, ict டெவலப்மெண்ட்ன்ற பேர்ல நீங்க என்ன சார் பண்றீங்க? இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கு உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து என்ன fund சார் வருது? சமக்ர சமக்ர சிக்ஷாவில அந்த திட்டத்தின் அடிப்படையில உங்களுக்கு எத்தனை கோடி வருடா வருடம் உங்களுக்கு fund வருது சார்? கிட்டத்தட்ட வருடா வருடம் நானூறு கோடிக்கு மேல உங்களுக்கு fund வருது. ஐசிடினா என்ன sir? Information and communication technology. ஒன்றாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த பாலின வேறுபாடும் பார்க்காம அவங்களுக்கு தனியார் நிறுவனத்துக்கு ஈக்குவலா இவங்களுடைய கம்ப்யூட்டர் நாலேஜ் வளரணும் அப்படின்றதுக்காகத்தானே இந்த ஸ்கீம். இதுக்காக தானே இவங்க சமக்ர சிக்ஷாவில இருந்து உங்களுக்கு fund வந்து கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன சார்? அதை சொல்லுங்க. என்ன சொல்லி சார் கொடுத்தாங்க? இப்ப நீங்க ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்க கணினி அறிவியலுக்கு நீங்க என்ன பாடத்திட்டம் வச்சிருக்கீங்க? ஒரு பக்கத்துல இருந்து மூணு பக்கம் வந்து வச்சிருக்கீங்க சார். இது ஒரு பாடத்திட்டமா சார்? இது ஒரு கரிக்குலமா? ஒரு ஒரு பக்கத்துல இருந்து மூன்று பக்கம் வரைக்கும் மட்டும் படிச்சா அந்த குழந்தைங்களுக்கு கணினி அறிவியலினுடைய அறிவு வருமா? நாலேஜ் வருமா? பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க எயித்து ஸ்டாண்டர்ட்லயே அவன் கோடிங் எழுதுவான் நம்ம. ஆனா இன்னைக்கு நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு செய்யறது துரோகம். கணினி அறிவியல் படிச்சு முடிச்சு பிஎட் படிச்ச ஆசிரியர்களுக்கு செய்யறது நீங்க துரோகம் சார், பச்சை துரோகம் பண்றீங்க. இப்ப உங்க தமிழ்நாட்டுல இருந்து உங்களோடதுல இருந்து fund இல்ல, சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நீங்க சேர்த்து கொடுக்குறீங்க இல்லையா? சமக்ர சிக்ஷாவிலிருந்து பெறப்படுகின்ற நிதி எவ்வளவு? வருடா வருடம் லெபார்டரி அமைக்கிறதுக்கு எவ்வளவு வாங்குறீங்க? அதற்கான இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அதாவது டீச்சர்ஸுக்காக எவ்வளவு நிதி வாங்குறீங்க அப்படின்றது உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க சார். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க ஸ்மார்ட் போர்டு வச்சிருக்கீங்க, நிறைய டேப்ஸ் எல்லாம் உங்க கையில teachers கையில கொடுத்துருக்கீங்க, ஸ்மார்ட் போர்டு வச்சு நடத்துறீங்க, எல்லாம் சரி சார், எல்லாம் கொடுத்துருக்கீங்க. யார் சார் சொல்லி கொடுப்பா? சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்க யாரை நியமிச்சிருக்கீங்க? இப்போ நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர்ல நீங்க கெலக்ட்ரான் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு, எலக்ட்ரானிக் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு நீங்க டெண்டர் விட்டுட்டீங்க சார். சார் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அவன் வந்து ஒரு எலக்ட்ரானிக் கம்பெனி, அவனுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. அவங்க டேப் கொடுக்கட்டும், ஸ்மார்ட் போர்டு கொடுக்கட்டும், கம்ப்யூட்டர் கொடுக்கட்டும், லெபார்டரி செக் பண்ணட்டும், இதையெல்லாம் நடத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கு? பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ M S C computer science with B Ed முடிச்சவங்களுக்கு தான் அதனை பயிற்றுவிப்பதற்கான தகுதி இருக்கு. உண்மைதானே? இல்ல டென்த் முடிச்சுட்டு எனக்கு சும்மா கம்ப்யூட்டர்ல போட்டு படம் பார்க்க தெரியும், பாடல் கேட்க தெரியும் அப்படின்றதுதான் உங்க எலிஜிபிலிட்டியா? இல்ல உண்மையாவே U G with B Ed, P G with B Ed computer சயின்ஸ்ல முடிச்சவங்க எல்லாமே வந்து தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன் கேக்குறேன்னா, நீங்க நீங்க டெண்டர் கொடுத்தீங்க இல்லையா இந்த கெலக்ட்ரான் அப்படின்ற ஒரு கம்பெனி, அவங்க எடுக்கக்கூடிய நபர்கள் யாரா இருக்காங்கன்னா அவங்களுடைய கிரைட்டீரியா என்ன? எனக்கு எடுக்கிறதா இருந்தா அந்த டீச்சர்ஸ்க்கு என்ன, they are not teachers, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அவங்களுக்கு கம்ப்யூட்டர் அறிவு தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சார் நீங்க சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டை மீறி நீங்க எப்படி அவங்களுக்கு அந்த டெண்டர்ல வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு நபருக்கு நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்? இதற்காகவே படிச்சுட்டு இதற்காகவே ஆண்டு கணக்குல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிற எங்களுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டு நீங்க எப்படி சார் சம்பந்தமே இல்லாம டென்த் முடிச்சுட்டு ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தா போதும், சும்மா அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்களுக்குன்னு சொல்லிட்டு குடுக்கறது எந்த விதத்துல நியாயம்? என்னுடைய கேள்விகள்ல தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க, எங்களுடைய ஆதங்கம் உங்களுக்கு புரியும் அப்படின்றதுனால இந்த பதிவை வந்து நான் போடுறேன் சார். படிச்சு ஏன்டா படிச்சோம் அப்படின்னுட்டு அடுத்த தலைமுறை வந்து யோசிக்க கூடாது பாத்தீங்களா? அதே மாதிரி நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சார் பண்றீங்க? நீங்க பெருமையா பயங்கரமா சொல்றீங்க, நாங்க ict டெவலப்மெண்ட் அப்படியே டிஜிட்டல் இந்தியாவை பயங்கரமா கொண்டு வர்றோம்னு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க ஸ்மார்ட் போர்டு வச்சிருக்கீங்க, லெபார்டரின்ற பேர்ல லெபார்டரி எல்லாம் நீங்க செட் பண்ணி வச்சிருக்கீங்க சார். யார் சார் சொல்லி கொடுக்கறதுக்கு இருக்காங்க? ஒரே ஒரு ஸ்டூடெண்ட், இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்துக்குள்ள இருக்கிற ஸ்டூடெண்ட், நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு எல்லாம் கூட போகாதீங்க சார், சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சார் கோடிங்ஸ் எழுத தெரியும்? எந்த ஸ்டூடெண்ட்ஸ் சார் ஒரு வெப் வெப் டிசைனிங் வந்து பண்ண தெரியும்? அதெல்லாம் வேணாங்க. ஒரு முறையா கம்ப்யூட்டரை எப்படி ஆன் செய்து டைப் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதை முறையா சே சேமிச்சுட்டு முறையா ஷட் டவுன் பண்றதுக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும்? யார் சொல்லி கொடுக்குறாங்க? நீங்க நேரடியா போய் ஸ்கூலுக்கு விசிட் போங்க சார். நீங்க முன்னாடியே வர்றீங்கன்னு தெரிஞ்சதுன்னா எல்லா செட்டப்ஸும் பண்ணுவாங்க சார். நீங்க திடீர்னு போய் பாருங்க சார். நாங்க நேரடியாக பார்த்ததனால், தேனி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் இது போன்ற பல மாவட்டங்கள்ல பார்த்ததுனால, நேரடியாக பார்த்ததுனால நான் சொல்றேன், எந்த பெரும்பாலான கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணவே தெரியல. இதுல எங்கிட்ட இருந்து சார் அவங்களுக்கு கோடிங்ஸ் தெரியும், வெப் டிசைனிங் தெரியும், என்ன சார் தெரியும்? இவங்க தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு யூஜி பிஜிக்கு பெரிய பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவன், மெட்ரிக்ல இருந்து படிச்சு வந்தவன், அது என்னது சென்ட்ரல் போர்டு ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவனோட இவன் வந்து போட்டி போடுவான். ஆனா நல்லாவா சார் இருக்கு? துரோகமா தெரியலையா சார்? இது மாணவர்களுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கணினி அறிவியல்ல பிஎட் படிச்ச டீச்சர்ஸ்க்கும் நீங்க பண்ற துரோகமா தெரியலையா சார்? எப்படி சார் நீங்க வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் அவங்க சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டையும் மீறி அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க ஒரு இன்ஸ்ட்ரக்டர் நியமிக்கிறீங்கன்னா அவங்க கட்டாயமாக யூஜி வித் பிஎட், அதாவது பிஎட் படிச்ச பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தான் நீங்க அந்த பணியிடத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி நீங்க பண்றீங்கன்னா இதுல என்ன சார் நியாயம்? கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா சார், ஆஹ் உங்களுக்கு வந்த fund மட்டுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி, இது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி எடுத்த தகவலை தான் சார் நான் உங்களிடம் பகிர்றேன், வாய்க்கு வந்ததை நான் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நானூத்தி முப்பத்தி நாலு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கம்ப்யூட்டர், அதாவது கணினி அறிவியல் சொல்லிக் கொடுப்பதற்காக நியமிக்கப்பட வேண்டிய ஆசிரியர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நிதி இது, ஒதுக்கப்பட்ட நிதி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுலயும் நானூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியே அறுபது லட்சம் ரூபாய் கணினி அறிவியலை சொல்லிக் கொடுப்பதற்காக ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்ட நிதி. என்ன சார் ஆச்சது? நான் computerscience படிச்சிருக்கேன் சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பேட்ச் அவுட் சார். எனக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே computerscience வந்து பிஎட் கோர்ஸ் இருக்கு சார். எத்தனை பேரை சார் நீங்க நியமிச்சீங்க? எத்தனை பேரை நீங்க நியமிச்சீங்க? இப்போ கெலக்ட்ரான் கம்பெனி மூலமாக ஆஹ் நீங்க வேம தூக்கி தார வார்த்து கொடுத்துட்டீங்க. எத்தனை கோடிக்கு? நீங்க வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு தார வார்த்து கொடுத்துட்டீங்க. அவனோட வேலை மத்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து சப்ளை பண்ணட்டும். அவன் டீச்சர்ஸை வந்து ரெக்ரூட் பண்றதுக்கு அவன் யாரு சார்? அப்புறம் எதுக்கு சார் நீங்க வந்து டிஆர்பி வச்சு நடத்துறீங்க? எதுக்கு சார் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் வச்சு நடத்துறீங்க? அவனுக்கு கேட்டா என்ன சொல்றான்னு தெரியுங்களா? நீங்க பதிவு பண்ணிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. பதிவு பண்றதுக்கு அப்ப நாங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல பதிவு பண்ணவங்க எல்லாம் கேனைங்களா?
சொல்லுங்க சார். அப்புறம் எதுக்கு சார் அப்படி ஒரு துறையை நீங்க வச்சிருக்கிறீங்க? எதுக்கு சார் படிக்க வச்சீங்க? எதுக்கு சார் நீங்க வந்து கல்வியியல் கல்லூரிகள்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு பிஎட் ஏன் சார் கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க தெருவுல பிச்சை எடுக்கட்டும்னா எவனோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கு, ஒரு கேரளாக்காரனுடைய நிறுவனத்துக்கு நீங்க தூக்கி தாரவார்த்து கொடுத்துட்டீங்க. அவன் நியமிச்ச கேண்டிடேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, போறவன் வர்றவன் கூப்பிட்டு சும்மா எனக்கு அவன் அவன் கேட்கிற கிரைட்டீரியா என்னன்னா, எனக்கு சும்மா கம்ப்யூட்டரை பத்தி ஒரு நாலேஜ் இருந்தா போதுன்றாங்க. அப்ப பிஎட் படிச்சு இந்த குழந்தைங்களுக்காகவே அர்ப்பணிச்ச நாங்கெல்லாம் என்ன முட்டாள்களா? முட்டாள்களா சொல்லுங்க சார். உங்க வீட்டுல இது மாதிரி ஒரு கேண்டிடேட் இருக்காங்க, சொல்லுங்க சார். நீங்க ஒரு ஆறு டிகிரி முடிச்சுட்டு உங்களுக்கான உரிமை இல்லாம நீங்க எத்தனை வருஷம் சார் காத்துட்டு இருப்பீங்க? ஒரு குடும்பத்துல இப்ப நான் போய் பிரைவேட் ஸ்கூலுக்கு போறேன், நான் வந்து வெறுமனே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துல இருந்து நான் ஒர்க் பண்ணிருக்கேன் சார். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தை வச்சு நீங்க உங்க குடும்பத்தை ரன் பண்ணுவீங்களா? நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துல இருந்து அதிகபட்சம் கல்லூரிகள்லயே பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு நீங்க குடும்பம் நடத்துவீங்களா சொல்லுங்க? ஆறு டிகிரி படிக்கணும், நல்ல அறிவை வளர்த்துக்கணும், சொசைட்டிக்காக நம்மளை உருக்கணும், இருக்கிறதெல்லாம் வித்து படிக்கணும். ஆனா எங்களுக்கான வேலை வாய்ப்பு வராது சார். நீங்க எங்க சார் டிஆர்பி எக்ஸாம் வச்சீங்க சார்? நீங்க யார் மூலியமா கூட போடுங்க. நீங்க அப்புறம் எதுக்கு T R B requirement board, teachers requirement board, எதுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஆனா பெருமையா மட்டும் சொல்லிக்கிறீங்க, கல்வியியல் துறையில் அப்படியே நாங்க வந்து சீரும் சிறப்புமா பயங்கரமா செயல்படுறோம். என்ன சார் செயல்படுறீங்க? எங்க வயித்துல அடிச்சு சாப்பிடுறீங்க நீங்க. எத்தனை கோடி ரூபாய், எத்தனை கோடி ரூபாயை நீங்க வருடா வருடம் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ict டெவலப்மெண்ட்டுக்காக இவங்க வந்து samkrasiksha வந்து கொடுக்குறாங்க. ஆனா நீங்க எவ்வளவு சார் நீங்க பயன்படுத்திருக்கீங்க சொல்லுங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸ்க்கு நீங்க பண்ற மிகப்பெரிய துரோகமா தெரியலையா? எத்தனை மனுக்கள் நாங்க வந்து எங்களுடைய குமரேசன் சார் மூலமா நாங்க கொடுத்திருப்போம், எத்தனை போராட்டங்கள் நடத்திருப்போம். ஆனா எதுவுமே உங்களுக்கு காதுலயே விழுகவே இல்லை இல்லைங்களா சார்? இது வந்து நல்லா இல்லை சார். இன்னைக்கு ஒரு கணினி தொழில்நுட்பம் மிகுந்து வர்ற காலத்துல கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க என்ன சார் பாவம் பண்ணாங்க? இத்தனை கோடி ரூபாய் செலவழிக்கிறீங்க, இவ்வளவு லெபார்டரிஸ் போடுறீங்க, இத்தனை ஸ்மார்ட் போர்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க, ஆனா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா சொல்லுங்க சார்? இப்ப எப்படி இருக்கு தெரியுங்களா? ஆஹ் அதாவது எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு சரியான ஆசான் இல்லைன்னா நீங்க பண்ண செலவுகள், நீங்க எடுத்த முனைப்பு அத்தனையுமே பால்தான். எங்களுடைய அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎட் படிச்ச பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு வேலை இல்லாம சும்மா இருக்கும். வேலை இல்லாம இருக்கோம்னா எப்படி வேலைக்கு போறது சொல்லுங்க? ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சம் ஆறு டிகிரி படிச்சிருக்கேன் சார், பிஹெச்டி முடிச்சிருக்கேன் சார். மிஞ்சி போனா இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பான் சார். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பெருநகரங்கள்ல இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சுட்டு நீங்க குடும்பம் நடத்துவீங்களா சொல்லுங்க? அங்க போனாலும் எப்படி இருக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் ஏதோ வக்கத்தவங்க மாதிரியோ, ஏன்னா எங்களுக்கு தான் அரசு வாய்ப்பே இல்லையே. அரசாங்கத்துல என்ன வாய்ப்பு நீங்க குடுக்குறீங்க? இவ்வளவு படிச்சு முடிச்சு என்ன வாய்ப்பு குடுக்குறீங்க? இல்லையே. அதனால நீ எவ்வளவு கொடுத்தாலும் ஒண்ணுமே கொடுக்கலனாலும் இவங்க சும்மா வேலை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற மிதப்புல எல்லா பிரைவேட் செக்டார்ஸும் எங்களை அவ்வளவு ஏளனமா பாக்குறாங்க. உங்க தமிழ்நாட்டுல பிறந்தது குற்றமா? என்னதான் இருந்தாலும் படிச்சு அடுத்த தலைமுறையை நல்ல விதமா கொண்டு போகணும்னு நினைச்சது குத்தமா?
கம்யூ இந்த வர்ற ஒரு தொழில்நுட்ப காலத்துல தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு நம்ம நாட்டையும் நம்ம வீட்டையும் நல்ல விதமா எடுத்துட்டு போகணும்னு நினைச்சது குத்தமா? இல்ல உங்களை தான் நல்லது செய்வீங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தது குத்தமா? எது சார் குற்றம் சொல்லுங்க சார். எங்களுடைய ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டே இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க சார். இத்தனை கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்குது, நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ஒதுக்குறீங்க, ஆனா எங்க வயித்துல எல்லாம் அடிக்கிறீங்க. சரியான தகுதி இருக்கக்கூடிய நபர்களை நீங்க தேர்வு செஞ்சு வைங்க. டிஆர்பி மூலமா நீங்க எக்ஸாம் வைங்க, டெட் வைங்க, அதன் மூலமா தேர்ச்சி அடைகிற கேண்டிடேட்ஸை நீங்க வந்து கொடுங்க. மாணவர்களுக்காவது உருப்படியா இருக்கட்டுமே சார். பிரைவேட் ஸ்கூலை விட கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற teachers தான் உண்மையாவே முறையாக தேர்வு எழுதி நிறைய படிச்சு முறையாக தேர்வு எழுதி தங்களுடைய அறிவை பெருக்கி வரக்கூடிய ஆசிரியர்கள். ஆனா நீங்க அங்க ஒண்ணுமே பண்ணலையே சார். போறவன் வர்றவன் உட்கார வச்சிருக்க உட்கார வச்சிருக்கீங்களா சார்? எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை எப்படி நீங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பீர்கள்? சம்பந்தமே இல்லாத ஒரு நபருக்கு எப்படி எங்களுடைய வேலை வாய்ப்பை நீங்கள் கொடுக்கலாம்? இது ஒரு சக ஒரு குடி மனிதியாக நான் உங்களிடம் வைக்கக்கூடிய கேள்வி. இதற்கு நிச்சயமாக நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? ஓராண்டு ஈராண்டு இல்ல, நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிஎட் முடிச்சேன் சார். எனக்கு முன்னாடி இருக்கிற சீனியர்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நாங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டியது இருக்கு. இங்க வேலை வாய்ப்பு இல்லாம இல்ல, வேலை வாய்ப்பு இருக்கு, நிதி இல்லாம இல்ல, நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அத்தனையும் முதலை வாயில போனது மாதிரி போயிருச்சே சார். நாங்க என்ன சார் பாவம் பண்ணோம்? அன்பிற்குரிய முதல்வர் ஐயா அவர்களே, கல்வியியல் துறை அமைச்சர் அவர்களே, இதைய நீங்க கருத்தில் கொண்டு நீங்க கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, இந்த இவங்களுக்கு கலெக்ட்ரான் கம்பெனிக்கு அவங்க நியமனம் பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த கேண்டிடேட்ஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? அங்க போய் யாரு லெபார்டரியில போய் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தியரியும் நடத்தல, பிராக்டிக்கலும் நடத்தல. என்ன சார் தியரி நடத்துவீங்க? வெறும் மூணு பேஜ்ல ஒரு வருஷத்துக்கு மூணு பேஜ் கலைத்திட்டம். இதுதான் உங்க ஊர்ல கலைத்திட்டமா? கலைத்திட்டம்ன்றது நீங்க தமிழ்ல மூணு மூணே மூணு பேஜ் வச்சா ஒத்துப்பீங்களா? மேக்ஸ்ல மூணே மூணு பேஜ் வச்சா ஒத்துப்பீங்களா? சயின்ஸ்ல மூணே மூணு பேஜ் வச்சா ஒத்துப்பீங்களா? எப்படி சார் கம்ப்யூட்டர் சயின்ஸா நீங்க கலைத்திட்டம் அப்படின்ற பேர்ல வெறும் மூணு பேஜ் வைக்கிறீங்க? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏமாத்துறதுக்கு இல்லைங்களா? ஏன்னா சமக்ரா சிக்ஸாவியல்ல அவங்க கொடுக்குற ஃபண்ட்ல என்ன இருக்கணும்? கரிக்குலம் இருக்கணும், லெபார்டரி இருக்கணும், அதற்கான teachers இருக்கணும். ஆனா அந்த பணத்தை எல்லாம் நீங்க வாங்கிட்டு கரிக்குலம்ன்ற பேர்ல வெறும் மூணு பேஜ் வச்சிருக்கீங்க இல்ல? லெபார்டரிக்கெல்லாம் வந்து என்னன்னா தனியார் கையில கொடுத்துட்டீங்க, அது கொடுத்தது கூட பரவாயில்ல. டீச்சர்ஸை நியமிக்கிற உரிமையை நீங்க எப்படி சார் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்க முடியும்? உம் இத்தனைக்கும் உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் எதிர்த்து நீங்க கொடுத்திருக்கீங்கன்னா எப்படி சார்? இங்க என்ன படிச்சு முடிச்சவன் இல்லையா? ஆட்கள் இல்லையா? அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இங்க நாங்க கத்திக்கிட்டு இருக்கோமே சார், எங்களுடைய குரல் உங்க காதுகள்ல கேட்கலையா? இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும் சார். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோடிகளை நீங்க ICT இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி அதை வந்து டெவலப் பண்றன்ற பேர்ல samkrasiksha திட்டத்தினுடைய அடிப்படையில நீங்க எந்த கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரையும் நியமிக்கப்படல. இதுல ஒரு என்ன அழகு அப்படின்னா, ஏங்க சார் உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய வெப்சைட் யூடிஐஎஸ்சி, அதாவது Unified District Information System for Education, இந்த வெப்சைட்ல நீங்க வந்து கொடுத்திருக்கீங்க சார். கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரம் இல்லாம கொடுத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள்ல நீங்க எப்படி முழு நேர கல்வியியல் ஆசிரியர்கள் வந்து நியமிச்சிருக்கீங்களா? எங்க சார் கணினி அறிவியல் கற்பிக்கிறதுக்கு பதினாலாயிரத்தி சில்லறம் பள்ளிகள்ல முழு நேர கணினி அறிவியல் ஆசிரியர்கள் நீங்க நியமிச்சிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் நெஞ்சில ஈரம் இல்ல, மனசாட்சி இல்லையா சார்? எப்படி சார் இப்படி ஒரு பொய்யான தகவலை நீங்க அந்த வெப்சைட்ல அப்லோட் பண்ண முடியுது? இங்க அறுபதாயிரம் பேர் வெட்டி அப்படியே கத்துக்கிட்டு இருக்கோம் சார், உயிரை கையில புடிச்சு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க மனசாட்சியே இல்லாம இந்த யூடிஐஎஸ்சில வந்து நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட உயர்நிலை பள்ளி, மேல்நிலைகள் பள்ளியில முழு நேர கணினி அறிவியல் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? ஒரு உருட்டு, உலக மக உருட்டு. எப்படி சார் மொத்தத்துக்கே நீங்க ஒரு ஆயிரம் கேண்டிடேட்ஸ கூட நீங்க த்ரூ எக்ஸாம் மூலமா நீங்க ஃபில் பண்ணல சார். அறுபதாயிரம் பேர் படிச்சுட்டு எப்படா எக்ஸாம் வைப்பாங்க எழுதி உள்ள போலான்னு மொத ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் சார். நீங்க வாய்ப்பே கொடுக்காம எங்க அடி வயித்துல அடிச்சு இப்படி புடுங்கி சாப்பிடுறீங்களே, எங்க வயித்தெரிச்சல உங்களை சும்மா விடுமா? உங்களை நம்பி ஓட்டு போட்ட எங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஐயா, நாங்க வந்து அறுபதாயிரத்தி சில்லற ஆஹ் கணினி அறிவியல் பட்டப்படிப்பு முடிச்சுட்டு நாங்க இருக்கோம் சார். அடுத்து வர்ற ஓட்டு பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல குறைஞ்சது மூன்று தலைகள் வந்து பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. கணக்கு போட்டு பாத்துக்கோங்க. அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் மேல எங்க கிட்ட வாக்கு இருக்கு. சத்தியமா போன தடவை உங்களை நம்பி நீங்க நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு நினைச்சுதான் நாங்க வந்து ஓட்டு போட்டோம். ஆனா இந்த முறை எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த முடிவை நாங்க எடுத்திருக்கோம். ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தது இரண்டுல இருந்து மூன்று ஓட்டுகள் இருக்கு. கிட்டத்தட்ட எங்க கையில ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டுகள் இருக்கு. யாரு எங்களுக்காக இந்த இந்த செயலை வந்து கணினி அறிவியல் ஆசிரியர் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்குத்தான் அந்த வேலை, உரியவர்களுக்குத்தான் அந்த வேலைன்னு சொல்லிட்டு என்னைக்கு யார் நியமனம் பண்றீங்களோ அவங்க தான் சார் அடுத்த ஆட்சிக்கு எங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு தான் சார். ஆனா உங்களை நாங்க நம்பி ஓட்டு போட்டோம். இந்த கடைசி நிமிடம் கூட நாங்க நம்புறோம், ஏதோ ஒரு விதத்துல உங்களால் எங்களுக்கு விடிவு காலம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுகிறேன். இந்த பதிவுல ஏதேனும் உங்கள் மனம் வருந்தும்படியாக சொற்கள் இருந்ததுன்னா அது எங்களுடைய பல வருட காயம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுல பிழை இருந்தா எங்களை மன்னிச்சு இதற்கான ஒரு தீர்வை நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு நம்புற. விடியல் வருமா அப்படின்ற தெரியல. விடியல் வர்றதும் எங்க வாழ்க்கையை இருட்டாக்குறதும் உங்க கையில தான் இருக்கு. பேரன்புகள் சார்.